கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேதவசனம் மத்தேயு 25:21. அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தால் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். இதில் ஏசப்பா நம்மளை நோக்கி சொல்கிறார், நல்லது உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையா இருந்தாய் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். இதில் நம்ம என்ன பார்ப்போம்னா, இப்போ நம்மளுக்கு ஒரு காரியம் கொடுத்தா, நம்மளுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தா, இப்போ நம்ம பார்த்தோம்னா சர்ச்சில் நம்மளுக்கு ப்ரேயர் லீட் பண்ணியோ இல்லை ஆஃபரிங் மெசேஜோ இல்லை வர்ஷிப் கொடுத்தா, அந்த கொஞ்சத்தில் நம்ம உண்மையாக இருந்தால் தான் ஏசப்பா நம்ம அநேகத்தின் மேலே அதிகாரியாக வைப்பார். இப்போ நம்ம புது ஆத்மாக்களை சர்ச்சுக்கு அழைச்சிட்டு வரணும்னா அதில் நம்ம உண்மையாக இருக்கணும். இதேமாரி அநேக காரியத்தில் நம்ம உண்மையாக இருந்தால் ஏசப்பா நம்மளை அநேகத்தின் மேலே அதிகாரியாக வைக்கிறவராய் இருக்கிறார். இதேமாரி நம்ம அநேக காரியத்தில் உண்மையாக இருக்கணும். நம்ம உண்மையாக இருந்தால் தான் நம்ம ஏசப்பாவோட சந்தோஷத்திற்குள் பிரவேசிக்க முடியும். நம்ம ஒவ்வொரும் கொஞ்சத்தில் உண்மையாக இருந்து ஆண்டவரோட நாமத்தை மகிமைப்படுத்தும். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமீன்.